வணக்கம். வல்லியம் குரல் வலையொலி சார்பாக மகிழ்குமரன் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, சமீபத்துல ஒரு கல்லூரியில, பெண்கள் சார்ந்த கல்லூரியில பெண் அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல tamilisai சவுந்தரராஜன், பாஜகவை சார்ந்த பொறுப்பாளர் tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் கிட்ட ஒரு படத்தை காட்டி அந்த இருக்கக்கூடிய நிகழ்ச்சி விரிவுரையாளர், அதாவது அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த படம் என்பது seeman அவர்கள் ஒரு மரத்தை கட்டி பிடிக்கிற மாதிரி படம். அந்த படத்தை பார்த்த அடுத்த கணமே அந்த கல்லூரியில அந்த அரங்கத்துல அமர்ந்திருந்த அந்த இளைய பெண்கள் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது தொடர்பா இவங்களும் சிரிச்சுட்டாங்க, சிரிச்சுட்டு பேசியிருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து தான் இந்த பதிவு. இப்போ ஒரு காலகட்டத்துல நகைப்புக்குரியதா இருக்கக்கூடிய பல செய்திகள் அடுத்த காலகட்டத்துல வியப்புக்குரிய செய்திகளா மாறும். ஒரு காலகட்டத்துல ஐரோப்பாவில, தமிழகத்துல இல்ல, ஐரோப்பாவில பூமி உருண்டன்னு சொன்னாலே அது நகைப்புக்குரியதாக இருந்தது. அதை பற்றி அறிவியல் பூர்வமாக பேசினா கூட அது தண்டனைக்குரியதாக இருந்தது. இதெல்லாம் தான் உலகம் உருண்டைன்னு சொன்ன பல அறிஞர்களை அந்த காலகட்டத்துல தண்டிக்கவும் செய்தார்கள். பிறகு அது அறிவியல் பூர்வமாக மெய்ப்பிக்கப்பட்ட பிறகு, அதாவது உண்மைன்னு சொல்லப்பட்ட பிறகு, இன்னைக்கு அது கிண்டலுக்குரியதாக இல்ல, பாடமாக இருக்கிறது. அந்த மாதிரிதான் மரங்களை seeman கட்டி பிடிச்சது அப்படின்றது ஒரு நகைப்புக்குரிய செய்தி இல்ல, அது ஒரு அறிவியல் பூர்வமான செய்தி. இதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னு நான் சொல்றேன். முதல்ல பூமி உருண்டன்றது ஏன் தமிழகத்துல வந்து நகைப்புக்குரிய செய்தி இல்ல, ஆனா ஏன் ஐரோப்பால நகைப்புக்குரிய செய்தி ஒரு காலகட்டத்துல இருந்ததுன்னா, தமிழ்ல பூமி என்ற சொல்ல குறிப்பதற்கு உலகம் என்ற சொல் இருக்கு. இந்த உலா என்பது பூமி வலம் வருதல், இல்லைன்னா பூமி உருண்டையா இருக்கிறதா குறிக்கக்கூடிய சொல்லுதான் இந்த உலகம் என்ற சொல்லே. அப்படி இருக்கும்போது அந்த சொல்லாலே தமிழர்களுக்கு இந்த பூமி என்பது கோள வடிவத்தை கொண்டது அப்படின்றத புரிதல் இருந்திருக்கு. ஆனா இந்த புரிதல் ஐரோப்பியர்களுக்கு அந்த நடு மத்திய காலகட்டத்துல, அதாவது 10ஆம் நூற்றாண்டுல இருந்து 16ஆம் நூற்றாண்டுல இல்லைன்னு நம்பப்படுது. ஏன்னா இதே கிரேக்க பழங்காலகட்டத்துல பூமி உருண்டனும் அந்த காலகட்டத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா நடுவுல அது கிண்டலுக்குரியதா மாறிச்சு. சரி, இப்ப அப்படி வருவோம். இதே மாதிரி நற்றிணைன்னு ஒரு பாடல் இருக்குங்க, 172வது பாடல். அதாவது நற்றிணை ஒரு சங்க இலக்கிய நூல். அதுல 172வது பாடல்ல ஒரு செய்தி ஒண்ணு வருது. என்ன செய்தி அப்படின்னா, இந்த மணல் எல்லாம் வந்து கல்லை புதைச்சு வச்சுட்டு கல்லை கண்டுபிடின்னுவாங்கல்ல, அதுல சில நேரத்துல கல்லுகளுக்கு சிறு சிறு கற்களுக்கு பதில் இந்த விளையாடக்கூடிய அந்த சிறார்கள், அந்த சிறுவர்கள் சிறுமியர்கள் சில நேரத்துல கொட்டைகள் விதைகளை பயன்படுத்துவாங்க. அப்படி புன்னை மரத்தோட விதைய புதைச்சி வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அதை அப்படியே விட்டுட்டாங்க. நாளடைவுல பார்த்தோன்னா அந்த விதை என்பது வளர்ந்து புன்னை மரமாக மாற தொடங்கியது. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்த பெண் குழந்தை அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இது உன் தங்கையை போன்றது, நீ நீரூட்டி வளர்க்க ஆரம்பி அப்படின்றாங்க. அப்போ அந்த செடியில இருந்து நீரூட்டி அதை மரமாகறதுக்கு அந்த பெண் குழந்தை காரணமாகறாங்க. இப்ப அந்த பெண் குழந்தை இன்னைக்கு வளர்ந்து ஒரு பெண், ஒரு மங்கையா மாறிடுறாங்க. இப்போ அந்த மங்கை காதலுக்கு உட்படுறாங்க. அந்த காதலன் அந்த மங்கையை தனிமையில சந்திக்கணும் பேசுறதுக்கு அப்படின்னு இருக்காங்க. அப்போ அந்த பெண் சொல்லியிருக்காங்க, நீ சொல்லணும் சந்திக்கணும்ன்ற, ஆனா அதுக்கு இந்த மரத்தை தேர்ந்தெடுக்கிற, இந்த மரம்ன்றது நான் வளர்த்த மரம், எங்க அம்மா இது எனக்கு தங்கை மாதிரி சொல்லியிருக்காங்க, இந்த மரத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்றாங்க.
இதுல வியப்புக்குரிய ரெண்டு செய்தி இருக்கு. 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னாடி மரத்திற்கு உயிர் இருக்கு, அந்த மரத்திற்கு ஆண் பெண் என்ற தன்மை இருக்குன்னு பேசியிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய செய்தி. இது ஏன் அப்படி சொல்றேன்னா, சற்றேக்குரிய இன்னொரு 180 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இன்னைக்கு வந்து நான் 2026, ஒரு 1850களின் காலகட்டத்துல வள்ளலார் அவர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் பாடினார். அது மட்டும் இல்லாம 1901ஆம் ஆண்டு, அதாவது 1901 இந்த ஆண்டு காலகட்டத்துல ஜெகதீஷ் சந்திரபோஸ் அப்படின்ற ஒரு இந்திய அறிவியலாளர், அதாவது இந்திய விஞ்ஞானி ஒருத்தர் வந்து என்ன பண்றாருன்னா, கிரெஸ்கோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறார். இந்த கருவி மூலமாக அவர் வந்து ஐரோப்பியர்களுக்கு என்ன சொல்றாருன்னா, மரம் பேசப்படல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம மரத்துக்கு உணர்வு இல்ல, அது நம்மள மாதிரி வெளிப்படுத்தல நம்ம நம்பிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த மரம் இருக்கு பாத்தீங்களா, அது உணர்வை வெளிப்படுத்தும், அதுக்கும் வழி இருக்கு அப்படின்றத இந்த கிரெஸ்கோகிராஃப் என்ற ஒரு கருவி மூலமா சொல்றாரு. அப்ப பாத்துக்கோங்க, எப்படிப்பட்ட சிந்தனை ஒரு 2000 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே தமிழ் சமுதாயத்துல இருந்திருக்கு. சரி, அப்போ ஒரு மரம் என்பது ஒரு உயிர், அதை வந்து நம்ம மதிக்கணும், அதை வந்து நம்ம போற்றணும்ன்ற செய்தி நம்மளோட பண்பாட்டுக்குரியதாகவே இருக்கிறது. இதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலகட்டத்துல இந்த tamilisai சவுந்தரராஜன் அம்மா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா ஆளுகின்ற ஒன்றிய அரசுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மரம் உங்கள் தாயின் பேரால் நடுங்கள், ஒரு மரம் நடுங்கள் அப்படின்றாங்க. யாரு? உங்க அம்மாவின் பெயரை சொல்லி. இப்படி ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணாலே இந்த இயற்கை பாதுகாக்கப்படும் இதே ஒன்றிய அரசு தான் சொல்லுது. ஆனா அங்க அது நகைப்புக்குரிய செய்தியாக மாறுது. அதுதான் வியப்பா இருக்கு. சரி, இப்போ இன்னொரு செய்தி ஒண்ணு சொல்றேன். இது எவ்வளவு முக்கியத்துவம்னு உங்களுக்கு தெரியும். கட்டிப்புடி இயக்கம், கட்டிப்புடி இயக்கம்னு ஒரு இயக்கம் இருந்தது. என்னடா கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆனா அந்த இயக்கத்தோடைய ஒரு கோட்பாடு என்பது ரொம்ப முக்கியமானது. கட்டிப்புடி இயக்கம் என்றது என்னன்னா, சிப்கோ மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, சிப்கோ அந்தோலன்னு சொல்லிட்டு இந்தியில சொல்லுவாங்க. இது உத்தரப்பிரதேச பகுதியில கொண்டு வரப்பட்ட ஒரு போராட்டம், ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தின் மூலமாக நடந்த ஒரு போராட்டம். அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த காடுகள்ல அந்த காட்டை சார்ந்த அந்த மக்களை விட காட்டுக்கு வெளியே கான்ட்ராக்டர் மூலமாக ஆட்களை கொண்டு வந்து வெட்டுறது வந்து தொடங்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அதுக்கு எதிர்ப்பு வர வர அந்த கான்ட்ராக்டர் அந்த உள்ளூர் கிராம மக்களே பயன்படுத்தி வெட்டுறதெல்லாம் பண்ண முயற்சி பண்ணாங்க. இப்படி அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆண்களை பயன்படுத்தி மரத்தை வெட்டும் போது ஒரு 27 பெண்கள் ஒன்றாக சேர்ந்து அதுக்கு எதிராக முயற்சி பண்றாங்க. அதுல ஒருத்தவங்க தான் கௌரா கான் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரங்கள் என்பது என் தாயை போன்றது, என் தாயோட வீடை போன்றது, இதெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு பெண்களும் ஒரு ஒரு மரத்தை கட்டி பிடிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய செய்தியா மாறுதுன்னா, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய எந்த மரங்களையும் வெட்டக்கூடாதுன்னே பேசுறாங்க. இதுல கௌரா கானை தாண்டி மேலும் சில நபர்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் பேர் தான் சுந்தர்லால் பகுகுணா. அவரோட பேர் சுந்தர்லால் பகுகுணா. அவருக்கு 2007-8 காலகட்டத்துல நடுவண் அரசு, அப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு விருதே கொடுத்திருக்கிறாங்க. எந்த விருது? பத்ம விபூஷன். பத்ம விபூஷன்ன்றது என்னன்னா, இந்த சமுதாயத்துல பங்களிப்பு செய்யறவங்களுக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன்.
தொடக்க நிலை விருது பத்மஸ்ரீ, அதையும் தாண்டி செய்யறவங்களுக்கு பத்மபூஷன், அதையும் தாண்டி செய்யறவங்களுக்கு பத்ம விபூஷன். இதுல இயற்கை சார்ந்த ஆர்வலரா இருக்கிறதுனால சுந்தர்லால் பகுகுணா அப்படின்றவருக்கு இந்த விருதை கொடுத்திருக்கிறாங்க. அவர் தான் இந்த சிப்கோ மூவ்மெண்ட்லயும் ஒரு பங்களிப்பாளரா இருக்காங்க. சொல்ல போனா சிப்கோ மூவ்மெண்ட்ல அவங்க துணைவியாரான விமலா பகுகுணா அப்படின்றவங்க தான் இந்த ஐடியாவும் இந்த இதையும் கொடுத்திருக்கிறாங்க. அதை ஒட்டி இந்த மூவ்மெண்ட் பெருசா இருக்கு. இப்ப சொல்லுங்க, ஒரு மரத்தை கட்டி பிடிக்கிறது மூலமாக பெண்களால் மிகப்பெரிய அளவுக்கு முன்னெடுக்கப்பட்ட ஒரு போராட்டத்துல ஒரு மிகப்பெரிய காட்டு பருப்பு காப்பாற்றப்பட்டிருக்கு. அதன் மூலமாக இயற்கை பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க அது நகைப்புக்குரியதாக மாறுது. ஏன்னா இன்றைய இளம் தலைமுறைக்கு இந்த திரை என்ற போதையை ஊட்டிட்டாங்க. இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங் மேல இருந்து ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு, அது மேல தாவி குதிக்கிறார் ஒரு நடிகர், அதை ரசிக்கிறாங்க. ஒரு தண்ணியில நீந்திக்கிட்டே ஒரு மீன் மாதிரி துள்ளிக்கிட்டு வெளியே வராரு, அதை ரசிக்கிறாங்க. ஒரு படத்துல பல புடவைகள் காய போட்டுட்டு இருக்காங்க, அதுக்குள்ள அப்படியே பயணப்பட்டுக்கிட்டே வந்து நிக்கிறாங்க, அதை ரசிக்கிறாங்க. அந்த நடிகர் 10 பேர் 5 பேர் 20 பேர் அடிக்கிறாரு, கடத்தல் தொழில் செய்யும் போது காவலரால மாட்டப்படுறாரு, அங்க அதை ரசிக்கிறாங்க. இப்படி சமுதாயத்துக்கு பொருந்தாத பல செய்திகளை இந்த திரை போதை மூலமா ரசிக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு இந்த இயற்கையான ஒன்று சிரிப்புக்குரியதா மாறுது. அங்க tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும், இது நகைப்புக்குரிய செய்தி இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அவங்களும் சேர்ந்து சிரிச்சதுதான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் அடிப்படையில ஒரு மருத்துவர், அலோபதி மருத்துவர், அதாவது இன்றைய காலகட்டத்துல நவீன மருத்துவ முறையை படித்தவர். ஆனா அந்த அம்மையார் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், மாட்டு மூத்திரத்தை வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, மாட்டு மூத்திரத்தை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா அமிர்த நீர்னு சொல்லணும். ஏன்னா சமீபத்துல ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. ஐஐடியை சேர்ந்த ஒரு விரிவுரையாளர், அதுல இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ஒரு கருத்து ஒண்ணு சொன்னாரு. அந்த கருத்து வந்து அவரோட தனிப்பட்ட அனுபவம், அவருக்கு இருந்த வாழ்க்கையில இருந்து சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதாவது மாட்டு மூத்திரத்தை குடிச்சா ஏதோ பிரச்சனை நீங்க, அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகி மதுரையை சார்ந்த ஒரு எம்பி ஒருத்தர் சு வெங்கடேசன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு, இது எந்த அளவுக்கு விஞ்ஞானபூர்வமானது ஆயுஷ் மினிஸ்டர் கிட்ட. ஆயுஷ்ன்றது என்னன்னா ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, அப்புறம் வந்து இன்னும் ஹோமியோபதி, இந்த மாற்று மருத்துவ முறைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரி, ஒரு அமைச்சரவை. அதை சார்ந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார் கிட்ட கேட்டிருக்காரு, இவர் கேட்டிருக்காரு, நீங்க என்ன சொல்றீங்க, இது உண்மையா, இது அறிவியல் பூர்வமானதா, இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தணும் ஏதாவது சொல்லிருக்கீங்க? அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்க யாரும் இதை பத்தி பேசக்கூடாது பேசலன்னு சொல்லல, ஆனா இது அறிவியல் பூர்வமான ஒன்றாக நீங்க பரப்புங்கன்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா சித்த மருத்துவத்துல மாட்டுடைய மூத்திரம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எப்படின்னா பஞ்சகவியம் என்ற அடிப்படையில பயன்படுத்தப்பட்டிருக்கு. பஞ்சகவியம்னா என்னன்னா, ஒரு பங்கு மாட்டுப்பால், அதே அளவுக்கு ஒரு பங்கு மாட்டுடைய மூத்திரம், ஒரு பங்கு மாட்டுடைய சாணம், அதுல அந்த மாட்டுடைய பாலுக்கு அரை பங்கு தயிர், அதுல இன்னும் அந்த தயிருக்கு அரை பங்கு நெய், இதை சேர்ந்து ஒன்றாக்கக்கூடிய ஒன்றுதான் பஞ்சகவியம். அதையும் வந்து இந்த வயலுக்கு தெளிக்கிறது, ஆன்டி பாக்டீரியல் அந்த மாதிரிலாம் பயோ ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இயற்கை உரமெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி நம்மாழ்வாரும் பேசியிருக்காங்க. ஆனா மருத்துவமாக மனிதனுக்கு பயன்படுத்தும் போது இவ்வளவு பெருசாலாம் பயன்படுத்த மாட்டாங்க. சும்மா ஒரு 5 ml 10 ml, அந்த 5 ml 10 ml நீர்லயோ இல்ல வெது வெதுப்பான பால்லையோ, வெதுவெதுப்பான நீர்லயோ வெதுவெதுப்பான பால்லையோ கலந்து மருத்துவர் அந்த உங்களுக்கு என்ன நோய் ஏற்பட்டிருக்குன்னு பாதிப்பை பொறுத்து தான் கொடுப்பாங்க. அதுவும் ஒரு தேக்கரண்டி கூட இருக்காது.
ஆனா இவங்க சொல்றதுன்றது வேற, டம்ளர் டம்ளரா குடிக்கிறது. அதுதான் seeman என்ன சொன்னாரு, இந்த ஊர்ல தான் நெய் நெருப்புல கொட்டப்படுகின்றது, மாட்டு மூத்திரம் குடிக்கப்படுகின்றது அப்படின்னு சொன்னார். இது யாருமே சிந்திக்கல. இங்க என்னன்னா, இது யார் சொல்றாங்கன்றதை பொறுத்து நகைச்சுவையாக மாற்றப்படுகின்றது. ஒரு மேடையில அண்ணன் சூர்யா அவர்கள் அவருடைய சகோதரர் கார்த்தி கூட இருந்த சின்ன வயசுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவார். ஒரு மரம் வாடி போயிருக்கு. அந்த வாடி போன மரத்துக்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா அந்த மரம் மறுபடியும் துளிர்க்கும், இல்லைன்னா மறுபடியும் உயிர் பெறும், இல்லைன்னா மறுபடியும் தன் நிலைக்கு மாறும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பி சூர்யாவும் கார்த்தியும் பேசியிருக்காங்க. கார்த்தி தொடர்ச்சியா பேசியிருக்காரு. அதன் விளைவாக அந்த மரம் நன்றாக வளர்ந்திருக்குன்னு அவங்க அனுபவத்துல சொல்றாங்க. அந்த மேடையில இருக்கிறவங்க கைத்தட்டி கேட்கிறாங்க. அப்போ யார் சொல்றாங்கன்றதை பொறுத்து அது ஒரு அறிவியல் செய்தியாகவோ இல்ல அது ஒரு நகைப்புக்குரிய செய்தியாகவோ மாத்துறாங்க. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வழக்குகள், 200 எனக்கு தெரிஞ்சு 200 தாண்டி இருப்பான்னு நினைக்கிறேன். சில பேர் 100க்கு மேல வழக்கு போயிடுச்சு, அது மட்டும் தெரியும். அவ்வளவு வழக்குகள் வாங்கின seeman அவர்கள் அரசியல் தலைமையில் இருக்கக்கூடியவர், பல இளைஞர்களுக்கு இயற்கை சார்ந்த புரிதல் ஏற்படுத்தியவர். நகைப்புக்குரியதாக மாற்றக்கூடிய வேலையை இந்த யூடியூபர்ஸ் பண்றாங்க. அதுவும் இப்போ ரீசெண்டா ஒரு குழு ஒண்ணு உருவாகி இருக்கு, ஒரு நடிகரை சுற்றி பின் வரக்கூடிய குழு. அந்த குழு தான் இந்த காணொலியை அதிகமா பகிருது. எனக்கு ஒண்ணுமே புரியல. அரசாங்கத்தாலேயே இவர்கள் மேல ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. என்ன மாதிரி கூட்டம் இதை நீங்க வழியை ஒழுங்கா நடத்திருக்காங்களா, காவலர்கள் ஒழுங்கா பின்பற்றிருக்காங்கன்னு சொன்ன அந்த ரசிக கூட்டம் இதை வந்து கிண்டலுக்குரியதாக பாக்குதுன்றது எனக்கு ரொம்ப என்ன சொல்றதுனே தெரியல. ரசிக போதையில இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். சரி, இது கடந்து போகும். இப்ப அவங்கள பத்தி பேச விரும்பல. இப்போ நாம செய்ய வேண்டியது என்னன்னா, எதெல்லாம் கிண்டலுக்குரியதாக நீங்க பாக்குறீங்களோ அது தமிழ் சங்க இலக்கியத்திலையும் சரி, அது இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன முறையிலையும் சரி பாராட்டக்கூடியதா ஒன்றா இருக்கு. நீங்களும் அந்த காலத்து ஐரோப்பியர்கள் போல பூமி உருண்டன்னு சொல்றதை கேட்டு சிரிக்கக்கூடியவர்களா இருக்காதீங்க. பூமி உருண்டன்னு சொல்றதை அறிவியல் பூர்வமா நம்பக்கூடியதா இருக்கக்கூடியவர்களாக மாறுங்கள்ன்றதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த காணொலியை இந்த நேரத்துல நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.